ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் KIRUTHIKA PRABAKARAN. நம்ம வாழ்க்கையோட லட்சியத்தை நம்ம எப்பவுமே ஃபோக்கஸ் பண்ணி போயிட்டே இருக்கணும். நடுவுல எண்ணங்கள் பல விதங்களா நம்மளுக்கு மாற ஆரம்பிக்கும். அதுல கவனம் செலுத்தாம நம்ம லட்சியத்துல மட்டும் கவனமா இருக்கணும். எக்ஸாம்பிள், இப்ப நீங்க பஸ்ல போயிட்டு இருக்கீங்க. நீங்க ஒரு கோயிலுக்கு போகணும் அப்படின்றது தான் உங்களுடைய இலக்கு. ஆனா அந்த பஸ் ஸ்டார்ட்ல நம்ம ஏறினதுல இருந்து அந்த கோயிலுக்கு போற வரைக்கும் எத்தனையோ காட்சிகளை நீங்க ஜன்னல் வழியா பாப்பீங்க, நிறைய பாப்பீங்க. பார்க்க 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 உங்க எண்ணம் அதை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்க ஆரம்பிக்கும். ஆனா நீங்க எங்க இறங்கணுமோ அங்கதானே இறங்குவீங்க. அந்த எண்ணங்கள் நம்மளுக்கு அப்படியே மறந்து போயிடும் இல்லையா? அதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கை லட்சியத்தை நோக்கி நம்ம பயணம் செய்யும் பொழுது தேவையில்லாத சிந்தனைகளுக்கு நம்ம இடம் தரவே கூடாது. அது வரும், கண்டிப்பா வரும். ஆனா நம்ம அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம நம்ம லட்சியத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி கத்துக்க ஆரம்பிச்சிங்க. அந்த மாதிரி நம்ம வந்து அந்த மைண்டை வந்து கண்ட்ரோல் பண்ணி இந்த தாட்ஸை வந்து எப்படி சொல்றது, விட்டுறணும். அந்த மாதிரி நம்ம இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை அட்ராக்ட் பண்ணுவோம். எண்ணங்களுக்கு அதிகமா இடம் தந்துட்டீங்க அப்படின்னா டிப்ரெஷன் போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ எண்ணங்களுக்கு அதிகமா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதீங்க. ஏன்னா எல்லா எண்ணமும் நம்மளுக்கு தேவையான எண்ணம் அப்படின்றது கிடையாது இல்லையா? ஓம் அமிர்தேஸ்வரி நமகா.